Welcome to Home Style Recipes Tamil. ஒரு சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியான ragi semiya recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 200 கிராம் அளவுக்கு ragi semiya எடுத்திருக்கேன். அதை ஒரு டைம் தண்ணி விட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டு மறுபடியும் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு உப்பு சேர்த்து ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு ஊற வச்சுக்கலாம். தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் நல்லா பரப்பி விட்டு ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். நல்லா சேமியா நல்லா உதிரி உதிரியாக வெந்திருக்குது. நீங்கள் ஓவர் குக் பண்ணிடக்கூடாது 5 நிமிஷத்துக்கு மேலே. இப்போ அதை ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். நல்லா ஸ்பூனில் ஃபோர்க்கு வச்சு நல்லா பரப்பி விட்டால் நல்லா சீக்கிரம் கூலாயிரும். ஓகே, இது கூலாகட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்து தாளித்து விட்டுக்கலாம். இது கூட வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ ஆற வச்சிருந்த ராகி சேமியாவை சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். இது கூட 1 கப் துருவன தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் சேமியாவுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்குங்க. கடைசியாக மல்லி இலை சேர்த்து கலந்து விட்டு சர்வ் பண்ணிடலாம். ஹெல்த்தியான ragi semiya recipe ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.